ஹல்லேலூயா. விசுவாசத்திலிருந்து விழுந்து விடக்கூடாது, கிருபையிலிருந்து நீங்கள் விழுந்து விடக்கூடாது. கர்த்தர் கண்டிப்பாக சகாயம் செய்வார். கொஞ்சம் தூரத்தில் ஒத்தாசை தரும் பர்வதத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்காக கரங்களை நீட்டுவார். கடைசி நாட்கள் இப்படி சொன்னார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இருபத்தி நான்காம் அதிகாரம் மத்தேயு சுவிசேஷம் பதினோராம் வசனத்தின் கீழே இப்படி சொன்னார், கடைசி நாட்களில் கள்ள தீர்க்கதரிசிகள் எழுந்து நிறைய பேரை வஞ்சித்து போவார்கள். ஆனால் கடைசி வரைக்கும் நிலை நிற்பவன் எவனோ அவனே ரட்சிக்கப்படுவான். He who endures to the end shall be saved. பக்க சொல்ல, நான் கடைசி வரைக்கும் நிப்பேங்க அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஒருத்தர் இப்படி ஜெபம் பண்ணாரு, என்ன அப்படியே பரலோகம் கொண்டு போயிடுங்கப்பான்னு. அதுக்கு நீ பிறக்காம இருந்திருக்கலாம். பிறந்த உடனே உன்னை செத்துருக்கலாம், அப்படியே பரலோகம் போயிடலாம். பாருங்க, பூமியில வளர்ந்தா எல்கேஜி தாண்டணும், யூகேஜி முடிச்சு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகணும். அந்த வர டீச்சர் எப்படி இருக்கோ, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் தாண்டி எலிமெண்ட்ரி தாண்டி ஹை ஸ்கூல் போகும்போது அங்கே ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் பன்னெண்டு வந்தால் தேவையில்லாத பிரச்சனை. படிப்புலேருந்து ஹோம்ஒர்க்லேருந்து லவ் வரைக்கும் பிரச்சனை, எல்லாத்தையும் தாங்கணும். சிலர் அம்போன்னு கைவிடுவாங்க. வாழ்க்கை கஷ்டங்க. இதெல்லாத்தையும் சகித்து விசுவாசிகள் யார் தெரியுமாங்க? இந்த துன்பங்கள் துயரங்கள்லாம் வந்தபோது உடையாமல் நிற்கிறவர்கள். பக்கம் எங்கே நிம்மதி நான் ஓட மாட்டேன்னு, இங்கே தான் என் நிம்மதியே இருக்கு. இவர் ஜெபம் பண்ணா கொஞ்சம் பெட்டரா இருக்குமா? இல்லை இவரை விட இவர் ஜெபம் பண்ணா பெட்டரா இருக்குமா? எல்லாரை விட என் இயேசு தாங்க பெட்டர். ஓகே, இப்படி சொல்ல, நம்பர் ஒன், ஆமென். நீங்கள் எப்படி நிலையாய் நிற்பீர்கள்? How do you stand firm? பிலிப்பியர் நான்காம் அதிகாரத்தின் முதல் மூன்று வசனத்தை வாசிக்கிறேன். One two three of the Philippian Philippians four. Therefore, my beloved and longed for brother, my joy and crown, so stand fast, stand. எனக்கு என்ஐவி கொடுங்களேன், இது என்னமோ மாதிரி இருக்கு. ஓகே, என்ஐவி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என்ஐவி கொடுங்க, முடிஞ்சா கொடுங்க. I plead with Euodia and I plead with Syntyche to agree with each other in the Lord. பக்க சொல்ல, சண்டை போடாதேன்னு சொல்லு. ஏங்க உறுதியா நிற்பதற்கும் இதுக்கு என்ன சம்மதம்னு சொல்றேன், இருங்க. Yes, I ask you, loyal yoke fellow, help these women who have contended at my side in the cause of the gospel, along with Clement and rest of my fellow workers whose names are in the book of life. என்னோடு கூட இந்த சுவிசேஷ திருப்பணிக்கு பாடுபட்டவங்களை பிலிப்பியர் திருச்சபையை மறந்துடாதீங்க. நீங்க அவங்க என்ன செய்யுங்க, நினைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். முதல் இப்படி சொல்ல போறேன், நிலைச்சு ஒருத்தங்க நிக்கணும்னா உறவுகளை கட்டுங்க.
தெரியும், ஆமேன் வராதுன்னு தெரியும். பவுல் சிறையில் இருக்கிறார். ஆமேன். தன்னை குறித்து வருத்தப்படாமல் திருச்சபையில் இருக்கிறவங்க பார்த்து சொல்றாரு. எனக்கு அந்த யூடியா யூத்திக்கா எல்லாம் கொடுங்க பார்க்கலாம். ரெண்டாம் வசனம் அது. ஆமேன். I plead with Euodia and I plead with Syntyche to agree with each other in the Lord. என்ன சொல்றாரு? உறவை சரிப்படுத்துங்க அப்படின்னு சிறையில் இருக்கிறவரு தன் பரிதாபத்தை தேடாமல் உங்க உறவை ஃபிக்ஸ் பண்ணுங்கன்றார். இருக்கீங்க? ஆமேன் வராதுன்னு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் கீழே சொல்றாரு, என்னை சுவிசேஷத்தில் எனக்கு உதவி செய்த இந்த அருமையான பிள்ளைகளுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கு, அவர்களை மறந்துடாதீங்க, சுவிசேஷ திருப்பணி செய்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு ஆமேன். இரண்டாம் அதிகாரம் நாலுல சொல்றாரு, உங்களுடைய சொந்த இஷ்டத்தின்படி உங்க சொந்த விருப்பத்தை மட்டும் தேடாங்கள், பிறருடைய நலன்களை நீங்கள் தேடுகிறவர்களா இருங்கள் அப்படின்னா. ஓகே, நம்பர் ஒன், உறுதியா நிக்கணுமா? எல்லா உறவுகளையும் ஃபிக்ஸ் பண்ணுங்க. எல்லா உறவுனா ஊர்ல இருக்கிற உறவெல்லாம் இல்ல, கடவுள் உங்களுக்கு தந்த நல்ல உறவுகளை, புருஷன் மனைவி பிள்ளைகள், உங்க சொந்தங்கள் இருக்கின்ற உறவுகளை ஒழுங்கா கட்டுங்கள். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? பவுல் தன்னுடைய சுய பரிதாபத்தை தேடவில்லை, சுய நீதியை தேடவில்லை, செல்ஃப் அட்மிரேஷன் தேடல, சுய முன்னேற்றத்தை தேடல, சுய சித்தத்தை தேடல. மாறாக சபை பார்த்து சொல்றார், நீங்கள் நிலைத்து நில்லுங்கள் என்று சொல்லிவிட்டு சொல்றாரு, நீங்கள் உங்கள் உறவுகளை என்ன செய்ய வேண்டும்? கட்ட வேண்டும். எத்தனை பேர் இன்னைக்கு ஒரு தீர்மானம், வருஷ கடைசி வந்துட்டோம், இன்னொரு செவ்வாய்க்கிழமை இல்லை, எந்த வீட்டில் எந்த வீட்டில் உங்க வீட்டில் என்ன மன்னிப்பு யாருக்கிட்ட கேட்கணுமோ இன்னைக்கு கேளு. சரி, எல்லாம் மூஞ்சிங்களும் கோண கோணையா போற மாதிரி தெரியுது. இன்னைக்கு புருஷன் கிட்ட போய் மன்னிப்பு கேளு. ஏங்க, பரிசுத்த ஆவியானவர் தான் என் கூட பேசுறாருன்னு நான் நம்புறேன். யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? இது கடைசி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு உங்க உறவை ஃபிக்ஸ் பண்ணணுங்க. தேவையில்லாத சண்டை. சொல்றார், யூத்திக்காவே யுவோதியாவே உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை கர்த்தருக்குள்ள இன்னைக்கு சரி பண்ணு. ஏங்க ஏங்க சிறையில் இருக்கிறோம், நாளைக்கு கழுத்தை வெட்ட போறாங்கன்னு அதை பத்தி கூட கவலைப்படாம கர்த்தருக்குள்ள நிலைச்சிருங்கன்னு சொல்லிட்டு உறவை சரி பண்ணுன்னு. இன்னைக்கு ராத்திரி வீட்டுல போய் சாப்பிடுறீங்களோ இல்லையோ, உறவுகள் மேல் இன்னைக்கு நல்ல கரிசனை கொண்டு என்ன பிரச்சனை இருந்தாலும் எவ்வளவு செவரா இருந்தாலும் அந்த செவரை இன்னைக்கு உடைச்சிட்டு உங்க குடும்பத்தில் இருக்கின்ற விரிசல்களை இன்னைக்கு சரியாக்கி இன்னைக்கு ராத்திரி கர்த்தருக்குள்ள நிலைச்சிருக்கணும்னா ஃபிக்ஸ் your family. ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? இன்னைக்கு அவங்க கிட்ட கேளுங்க, நான் இன்னும் நல்லா இருக்கணும்னா என்ன செய்யணும்னு கேளுங்களேன். இன்னைக்கு வீட்டுல போய் அவர்கிட்ட அதை சொல்லு. கேட்காத மாதிரி ஒரு நடிப்பு. இன்னைக்கு கண்டிப்பா இந்த மூணு கேள்வி எடுத்துன்னு போங்க. ஐயா அவர் என்ன கூப்பிடுங்க, என்னங்க இன்னும் நான் நலமாக இந்த குடும்பத்தில் இருப்பதற்கு நான் என்ன? நம்பர் ஒன். நம்பர் டூ கேளுங்க, ஏதாவது ஒரு விதத்துல உங்களை நான் காயப்படுத்தியிருக்கேனா?
அவர் சொல்வார், பஞ்சமே இல்லம்மா. மூன்றாவது, ஆ, காயப்படுத்தியது உண்மைதான், என்னை நீங்க மன்னிப்பீங்களா என்ற இந்த மூணு கேள்வியை இன்னைக்கு நிலையாய் நிற்கிறவர்கள் அத்தனை பேரும் உங்கள் உறவுகளிடத்தில் கேட்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பிள்ளைகளிடத்தில் சில பெற்றோர்கள் கேட்க வேண்டும், பெற்றோரிடத்தில் சில பிள்ளைகள் கேட்க வேண்டும், புருஷனிடத்தில் சில மனைவி கேட்க வேண்டும், மனைவியிடத்தில் சில புருஷன் கேட்க வேண்டும், விசுவாசிகளிடத்தில் சில பாஸ்டர் கேட்க வேண்டும். உங்களை ஏதாவது விதத்தில் நான் இன்னும் நான் நலமாய் பிரசங்கம் பண்ணணுமா? உங்களை ஏதேனும் விதத்தில் காயப்படுத்தி இருப்பேனா என்றால் ஒன்று செய்யுங்கள், இந்த கோஷி பாஸ்டரை மன்னியுங்கள். பாஸ்டர் விசுவாசிகள் என்ற உறவில் வந்து நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இன்னும் நலமாக இந்த அடுத்த வருஷத்தில் கோஷி பாஸ்டர் நல்ல ஊழியம் செய்யணும்னு விருப்பம் உள்ளவங்க இருந்தா ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்க. இன்னைக்கு ராத்திரி உங்களுக்கு கடவுள் ஒரு வாய்ப்பை தரார். உங்க குடும்பத்தின் பிரச்சனைகளை தீர்த்து வையுங்கள். மூணாவது ஆள் பஞ்சாயத்துக்கு தேவையில்லை. தாலி கட்டும் போது நீதானே சொன்ன வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும். பின்னாடி எல்லாம் பயங்கர அமைதி நிலவுது. Fix relationships, resolve conflict. போராட்டங்கள் சண்டைகளை தீருங்கள். ஆமென். பனிரெண்டு எட்டு ரோமர்ல இப்படி சொல்றார், if possible அப்படின்றார். As far as possible, as it depends on you, be at peace with all men. எல்லாரிடத்திலும் நீங்கள் எப்படி இருக்க வேண்டுமாம்? சமாதானமாயிருங்கள். ஆமென். சமாதானமாயிருங்கள். கசப்புகளை வைத்துக் கொண்டு இருக்காதிருங்கள். ஏனென்றால் நீங்க உங்க குடும்பத்திலும் சபையிலும் சங்கத்திலும் எப்படி அன்பினால் நடக்கிறீர்களோ, இது நிமித்தம்தான் நீங்கள் என் சீஷர்கள் என்று உலகம் அறியும் என்று யோவான் சுவிசேஷம் பதிமூன்று முப்பத்தஞ்சில் இயேசு சொன்னார். பாஸ்டர், நிலையா நிற்பதற்கும் உறவுகளில் சரிப்படுத்துங்கள் என்று சொல்வதற்கும் என்ன கனெக்ஷன்? பவுல் கிட்ட பரலோகம் போகும்போது கேளுங்க. நிலைச்சிருங்கள் சொல்லிவிட்டு சொல்றார், நீங்க ரெண்டு பேரும் கர்த்தருக்குள் உங்க பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்கள். பிரச்சனைன்னு ஒண்ணு மனசுல வச்சுட்டு சண்டையில வாழ்ந்தீங்கன்னா நிலைச்சிருக்க முடியாது. சண்டைகளை ஓய பண்ணுங்கள், நிலைச்சிருப்பீர்கள். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்க.